ஹாய் மக்களே, வணக்கம். இன்னைக்கு சனிக்கிழமை விஜய் சேதுபதி வந்து எலிமினேட் பண்ண போகிறது ரெண்டு double eviction சொல்லி சொல்லியிருக்காங்க. டபுள் எவிக்ஷன்னா யாருன்னா திவாகர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தர்பீஸை பாவம் வெளில அனுப்ப போகிறாங்க போல். பா ரொம்ப பெரிய ஸ்டாரு. அப்புறம் வந்து கனி, கனியையும் வெளியே அனுப்ப போகிறதா பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க அவங்க தான் ரொம்ப ஓட்டிங்கில் வந்து கீழே இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஓட்டிங் அவ்வளோ கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் ரெண்டு பேரும் வெளில போகிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. ஆனால் இன்றைக்கி ஓட்டிங்கில் வந்து யார் ஃபஸ்ட்டு ப்ளேஸில் இருக்கான்னு சொன்னாக்கா திவ்யா தான் ஃபஸ்ட் ப்ளேஸில் இருக்காங்க. அதுக்கு மேலே சாண்ட்ரியா, அப்புறம் மற்றவங்க எல்லோரும் வராங்க. ஆனால் இவங்க தான் லாஸ்ட்டில் இருக்காங்க. அதனால் மோஸ்ட்லி டபுள் எவிக்ஷனில் இவங்களை தூக்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. திவாகர் அண்ட் கனி ரெண்டு பேரும் வெளில போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் வெளில போகிறது கரெக்ட் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த எவிக்ஷன் வந்து ஃபேர் எவிக்ஷன் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா சொல்லுங்கள் கமெண்ட்டில். இல்லை அன்ஃபேர் எவிக்ஷன் அப்படின்னு சொன்னாலும் அதையும் சொல்லுங்கள். எதையுமே சொல்ல மாட்டேங்க, பார்க்குறீங்க அதோட சரி.